ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறுவதாக. வியாதி, துன்பம், கவலை, கண்ணீர், கஷ்டம், வறுமை, தரித்திரியம் ஏதோ ஒன்றுகளை அசைத்து விடும் என்று எண்ணுகிறீர்களோ? குடும்ப பிரச்சனை, பிள்ளைகளின் பிரச்சனை, தொழில் பிரச்சனை, வியாபாரத்தில் பிரச்சனை, ஏதோ அசைச்சிரும்னு கவலைப்படுறீங்களோ? உங்களுக்கு நற்செய்தி சொல்கிறேன். உங்களுக்காக மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு உயிர் திறந்து உயிரோடு இருக்கிற இயேசு யார் தெரியுமா? சங்கீதம் 125:1 கர்த்தரை நம்புகிறவர்கள் என்றென்றைக்கும் அசைக்கப்படாதிருக்கிற சீயோன் பர்வதங்களைப் போல் இருப்பார்கள். தம்பியை நம்பினவங்க தோத்துட்டாங்க, அறிவை நம்பினவங்க தோத்துட்டாங்க, நண்பர்களையும் உறவினர்களையும் அரசியல்வாதியும் அதிகாரியும் யாரோ எவரையோ நம்பினவர்கள் தோத்து போனார்கள். ஆனால் கர்த்தரை நம்பினவர்கள் இதுவரையிலும் தோற்றதே இல்லை. அசைக்கப்படாதிருக்கிற சீயோன் பர்வதத்தை போல் இருப்பார்கள். காரணம், அடுத்த வசனம் சொல்கிறது, எருசலேமை சுற்றிலும் பர்வதங்கள் இருக்கிறது போல இது முதல் என்றென்றைக்கும் கர்த்தர் தம்முடைய ஜனத்தை சுற்றிலும் இருக்கிறார். நம்புங்க. அல்ல, எருசலேமை சுற்றிலும் பர்வதங்கள் இருக்கிறது போல உங்களை சுற்றிலும் கர்த்தர் இருக்கிறார். அவர் மேல இருந்து அசைக்கப்பட மாட்டீங்க. பிரச்சனை வராமல் இல்லை, போராட்டங்கள் வராமல் இல்லை, எல்லாம் வரும். ஆனால் நீங்கள் அசைக்கப்படுவது இல்லை. இயேசு சொன்ன அந்த வார்த்தையை கவனிக்கும் போது ரெண்டு பேர் வீடை கட்டினாங்க. ஒருத்தர் மண்ணில், இன்னொருத்தர் கண்மலையில். காற்று, மழை, வெள்ளம் வந்தபோது மண்ணில் கட்டப்பட்ட வீடு அசைந்து அழிந்து விட்டது. இதே பிரச்சனை பெருங்காற்று, பெருவெள்ளை, பெருமழை, பெருவெள்ளம் இவை வந்தபோது கண்மலையின் மேல் கட்டப்பட்ட வீடு அசையலை. 1 கொரிந்தியர் 10:4 சொல்லுது, அந்த கண்மலை கிறிஸ்து. உங்களுடைய வாழ்க்கை கண்மலையின் மேல் கட்டப்பட்டிருக்குமானால் நீங்கள் அசைக்கப்படுவது இல்லை. ஆமென். எது வரட்டும். ரோமர் 8ஆம் அதிகாரத்தில் 16 காரியத்துக்கு மேலாக பவுல் சொல்லி, இவை ஒன்றும் கிறிஸ்துவின் அன்பை விட்டு என்னை பிரிக்க மாட்டாதென்று நிச்சயித்திருக்கிறேன் என்கிறார். நீங்கள் அசைக்கப்படுவது இல்லை. ஹல்லேலூயா. யோபு வாழ்க்கையில் பிரச்சனை வராமல் இல்லை. ஒரே வார்த்தையில் முடித்தார், கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார். அவருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். முன்னிலைமை பார்க்கலும் பின்னிலைமை அவர் ஆசீர்வதித்தார். நீங்கள் அசைக்கப்பட போகிறது இல்லை. ஆமென். ஏன்னா ஒரு காலத்தில் எங்கே கிடந்தோம்? சங்கீதம் 42 பயங்கரமான குழியிலும் உளையான சேற்றிலும் இருந்து தூக்கி எடுத்து கால்களை கண்மலை மேல் நிறுத்தி அடிகளை உறுதிப்படுத்தி தேவனை துதிக்கிற புதுப்பாட்டை தருகிறார். அநேகர் ஆச்சரியமாக பார்ப்பாங்க. அடிகளை உறுதிப்படுத்துவார். ஆமென். கிறிஸ்துவாகி கண்மலை அவர் அசைய மாட்டார். அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். நீங்கள் அசைக்கப்படுவதில்லை. நீங்கள் சோர்ந்து போக மாட்டீங்க. கர்த்தரை உறுதியாக பிடிங்க. ஹல்லேலூயா. பாருங்க, சமீபத்தில் நடந்த அந்த குஜராத் அந்த விமான விபத்தில் பார்த்தீங்கன்னா, குஜராத் பக்கத்தில் நடந்த அந்த விமான விபத்தில் பார்த்தீங்கன்னா லண்டன் போக புறப்பட்டாங்க. நிறைய பேர் நினச்சிருப்பாங்க, என் பிள்ளை லண்டன் போகிறான், அல்லது அங்கே இருக்க எதிர்பார்ப்பாங்க, எங்கள் அப்பா அம்மா வராங்க. ஆனால் பயணித்தவர்கள் ஒரு நிமிடத்தில் அவ்வளவு பேரும் அழிந்து விட்டார்கள், குடும்பங்கள் அசைந்து விட்டது. ஆனால் இயேசு கிறிஸ்து மரித்தபோது சிலர் எண்ணியிருக்கலாம், இவரை பின்பற்றினவர்கள் அழிந்தார்கள் என்று. ஆனால் மூன்றாவது நாள் இயேசு உயிர் தெழுந்தார். மகாக்களின் கல்லறைகள், மகாத்மாக்களின் கல்லறைகள், விஞ்ஞானி கல்லறைகள் அடைக்கப்பட்டிருக்கும் போது உலகத்தில் ஒரு கல்லறை திறந்திருக்கிறது, அது இயேசு கிறிஸ்துவின் கல்லறை. ஹல்லேலூயா. நீங்கள் அவர் மேலே பிரயாணம் பண்ணுறீங்க, நீங்கள் அசைக்கப்பட மாட்டீங்க. எதுவும் உங்களை அசைக்க முடியாது. கர்த்தரை நம்புங்க. ஹல்லேலூயா. அவரை விசுவாசிங்க, அவரை சார்ந்து கொள்ளுங்கள், நீங்கள் அசைக்கப்படுவது இல்லை. பெற்றோர் மரிக்க வேண்டியது வரும், நண்பர்கள் நம்மை விட்டு போக வேண்டியது வரும், உறவினர்கள் உறவு உடையலாம். ஆனால் கர்த்தர் நீரோ மாறாதவராயிருக்கிறீர், உம்முடைய ஆண்டுகள் முடிந்து போவதில்லை. கர்த்தரை உறுதி அப்படிங்க, நீங்கள் அசைக்கப்பட மாட்டீங்க. எந்த சூழ்நிலைமையும் உங்களை அசைக்காது. இயேசு உங்களை ஆசீர்வதிப்பார். நாளை உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் ஆண்டவருடைய கிருபை உங்களை தாங்கட்டும். தகப்பனே, அசைந்து விடுவோமோ என்கிற நம்பிக்கை உள்ளவர்கள் ஆண்டவரே, அந்த பாடல் பாடினது போல சீயோனில் திட அஸ்திபாரம் கிறிஸ்து நீர் எங்களுக்கு இருக்கிறீர். உம்மை சார்ந்து அசையாமல் வாழ உதவி செய்யும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் பிதாவே, ஆமென். God bless you. Have a nice day.